ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு dinner recipe பார்க்கலாம். சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான இந்த சிக்கன் நூடுல்ஸ் நம்ம கடைகளில் வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் நூடுல்ஸ் செய்யறதுக்கு ஒரு 1/4 கிலோ நூடுல்ஸ் தேவை. ஸோ இப்போ வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா வந்து சூடாகட்டும். நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ நூடுல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி நல்லா வந்து சூடான அப்புறமா நம்ம வந்து நூடுல்ஸ் சேர்த்து நூடுல்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ இந்த தண்ணியிலேயே வந்து நூடுல்ஸ் நல்லா வந்து வெந்துடணும். ஸோ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நூடுல்ஸ் வேகும் போதே நம்ம வந்து உப்பு சேர்த்துடணும். ஸோ இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து நூடுல்ஸ் ஒட்டாமல் வரும், உதிரி உதிரியாக வர்றதுக்காக. ஸோ இது மூடி போட்டுட்டு இது நல்லா வந்து வேகட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நூடுல்ஸ் தேவையான சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 150 கிராம் சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா போன்லெஸ் சிக்கனாக வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வந்து ஊறட்டும். அப்போ தான் வந்து இந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா அந்த உப்புலாம் நல்லா வந்து ஊறிருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் எல்லாத்தையும் கோட்டார மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வந்து வச்சுருங்க. ஒரு நல்லா வந்து ஊறட்டும். இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ நூடுல்ஸில் இருக்க தண்ணியெலாம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்ட்ரெயினர் வச்சு நூடுல்ஸில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து நம்ம அலசிடலாம்.
நார்மல் வாட்டரே வந்து ஊற்றிடுங்க, ஐஸ் வாட்டர்னு அவசியம் இல்லை. ஸோ நார்மல் வாட்டரே ஊற்றி இது ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி அலசிட்டோம்னா நல்லா வந்து நூடுல்ஸ் வந்து தனித்தனியாக வந்துடும். நல்லா வந்து ஆறணும். இது நல்லா வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேன் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு சிக்கன் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து வேகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். ஸோ இதே எண்ணெயில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ முட்டை நல்லா வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதையும் எடுத்து நம்ம வந்து தனியாக வச்சிடலாம். இதை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த சிக்கன் கொடியும் வந்து இந்த முட்டையும் வந்து பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா கேரட் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட், கோஸ், கொடமிளகாய் இந்த காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கோஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து வதங்கினா போதும். காய் வந்து அதிகமாக வேகக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நூடுல்ஸில் ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து காய்கறிக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம சாசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, நூடுல்ஸ்லாம் வந்து அப்படியே தனித்தனியாக வந்து இருக்குது. இப்போ வந்து சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு நம்ம வந்து அதிகமாக வந்து கிண்டக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக வந்து கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சிருக்க சிக்கனையும் முட்டையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டோம்னா ரொம்ப டேஸ்டான சிக்கன் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.